இப்போ ஒரு டசன் நம்ம வளையல் வாங்கினா கூட வளையல்காரங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு வளையல் போடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
பாத்துருக்கீங்களா நீங்க? அது ஏன் நாம ஒத்தப்படையில தான் போடணும். அதாவது ஒரு டசன் ரெண்டு டசன் அப்படி போடக்கூடாது, ஒத்தப்படையில போடணும். பதிமூணு வளையல், ஆஹ் இருபத்தி அஞ்சு வளையல் அப்படிதான் போடணும். மென்சஸ் டைம்ல எல்லா நேரத்துலயும் கண்ணாடி வளையல் போடும்போது அது வந்து ஒரு ரக்ஷை கவசமா இருந்து காப்பாத்துதான்.
ஓ, kannadi valaiyal
தீய சக்திகள் வந்து உடம்புல ஊடுருவாம பாக்குறதுக்கு கண்ணாடி வளையல் ஹெல்ப் பண்ணுமா.
ஓகே.
பொதுவா ஜென்ரலா வந்து கிராமத்துல சொல்லுவாங்க பாத்தீங்களா, மென்சஸ் டைம்ல கருப்பு கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அது வந்து ரக்ஷையா இருந்து காப்பாத்துமா. Purple colour, purple colour இல்ல பர்பிள் வேற ப்ளூ வேற வரும்ல.
Purple colour, blue, purple.
இந்த பர்பிள் வந்து பாத்தீங்களான்னா நம்ம சிந்திக்கிற திறன் அதிகமாகுமா. பர்பிள் கலர் லேடிஸ் வந்து போடும்.
ஓ, இந்த பர்பிள்னாலே இந்த டிசம்பர் பூ இருக்கிற கலராக்கா?
அதுதான் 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 அந்த பர்பிள் கலர் வந்து பாத்தீங்கன்னா சிந்தனை திறன் அதிகமாகுமா, முடிவெடுக்கும் திறன் அதிகமாகுமா.
சரி, ஓகே. ம்.
இப்ப செவ்வாய்க்கிழமைனா ஆரஞ்சு ரெட்டு போட சொல்லுவேன், புதன்கிழமைனா கிரீன் போட சொல்லுவேன், வியாழக்கிழமை அப்படின்னா கோல்டன் எல்லோ போட சொல்லுவேன், வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு ஒயிட் ரொம்ப பிடிக்கும், ஒயிட் போட சொல்லுவேன், சனிக்கிழமைனா ப்ளூ பிளாக் போட சொல்லுவேன். ஸோ இந்த செவன் டேஸ்க்கும் அந்த செவன் கலர்ஸ் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து அந்தந்த பிளானட்ஸை வந்து பசிஃபை பண்றதுக்கு, பிரீத்தி பண்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி வளையல்லையும் நாங்க சொல்லுவோம்.
ஓகே.
கழட்டக்கூடாதுமா.
ஆ.
அதாவது குழந்தை பிறந்து பாலூட்டும் போதும் அந்த வளையல் சத்தம், அதாவது குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்க சிசு வந்துமா அந்த வளையல் சத்தத்தை தான் தாலாட்டா நினைக்கிறான்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னா, நிறைய பெண் நிறைய பேர் வீட்டுல சொல்லுவாங்க, ஏன் கையை மொட்டை கையா வச்சிருக்க, ரெண்டு வளையல் எடுத்து போடு அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவுதான் நிறைய பணம் இருந்தாலும், எவ்வளவுதான் வசதி இருந்தாலும் கண்ணாடி வளையல் போடுறது வந்துட்டு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. பெண்கள் கையில ரெண்டு கண்ணாடி வளையலாவது இருக்கணும்ப்பா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. வளையல் போடாம இருந்தா வளையல் போடாம சாப்பாடு போடாதம்மா அப்படின்னு சொல்லி திட்டவும் செய்வாங்க. வளையலுக்கு நிறைய ஒரு கோயில் திருவிழானா வந்துட்டு தாய்மாமங்கள்லாம் வந்துட்டு அக்கா பொண்ணுங்களுக்கு தங்கச்சி பொண்ணுங்களை கூட்டு போய் வளையல் வாங்கி தரேன் கூட்டு போய் வளையல் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அந்த வளையலுக்கு நிறைய ஒரு மகத்துவம் இருக்கு. வளையல் போ வளையல் போடுறது ஏன் வளையல் போட இப்ப இருக்கிற பெண்கள்லாம் அதிகமா வளையல் போடுறது கிடையாது. இந்த வளையலோட மகிமை, வளையல் ஏன் போடணும், அதுவும் குறிப்பா கல்யாண பெண்கள் சுமங்கலிகள் எதுக்கு கையில வளையல் போட்டிருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம், நிறைய விஷயங்களுக்கு எங்களுக்கு நீங்க டவுட் சொல்லிட்டே இருக்கிறீங்க. இந்த விஷயத்துக்கும் கொஞ்சம் தெளிவா டவுட் சொல்லுங்க.
ம்
ஏன் வந்து வீட்டுல வந்துட்டு ஏன் கையை மொட்டை கையா வச்சிருக்க, வளையல் போடு அப்படி சொல்லி திட்டுவாங்க.
ம் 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 திட்டுவாங்க.
பாட்டி எல்லாம் இருந்தா திட்டுவாங்க. கண்ணு தெரியலன்னா கூட தொட்டு பார்ப்பாங்க, வளையல் போட்டிருக்கா, கொலுசு போட்டிருக்கா மூக்கு குத்தி இருக்காங்களா அப்படின்லாம் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க.
ஆமா, ஆஹ் கொலுசு போட்டிருக்கா.
சோ இந்த வளையல் ஏன் மெயினா போடணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
உம் அம்மா, இப்பத்திய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னா வளையல் போடுறாங்க, சீமந்தத்தும் போது வளையல் போடுறாங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா.
மீதி நேரம் பொம்பளை பிள்ளைங்க பெருசா வளையல் போடுறது இல்ல.
அப்பெல்லாம் வந்து வளையல் போடுறது பொண்ணு பார்த்துட்டு பூ வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்கிற மாதிரி வளையல் போடுற ஃபங்க்ஷன் ஒண்ணு வைப்பாங்க.
ஆமா ஆமா, ஃபங்க்ஷனும் இருக்கு. ஆமா ஆமா, கரெக்ட்.
ஆஹ் அந்த பெ பொன் வளையல்னு சொல்லுவாங்க, நாட்டு வளையல், அது வாங்கிட்டு வந்து போடுவாங்க போடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா, வளையல்காரனை கூட்டிட்டு வந்து போடுவாங்க. அந்த வளையல்லாம் வந்துமா இப்ப நம்மளால கழட்ட முடியாது. இப்ப நான் போட்டுருக்கேன்னா நான் ஈஸியா கழட்டிடுவேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா கையை இப்படி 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 பண்ணி பண்ணி சின்ன கரெக்டா டைட்டா வளையல் போடுவாங்க. சீமந்தத்தும் போதும் மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆயிடுச்சுனாலும் பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா. ஏன் அப்படி போடுறாங்க?
அது வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்காக வச்சிருக்கிறது, ப்ரெஷர் பாயிண்ட்ஸ், ஆரோக்கியத்துக்காக அந்த வளையல் வச்சிருந்தாங்க.
ஓ ஓகே.
ஆக்சுவலி இந்த வளையலுக்கு நிறைய விஷயம் இருக்குமா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு சீசன்ல தான் வந்து இந்த ரெண்டு காலகட்டத்துல தான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு வளையலே போடுறாங்க. ஆனா வந்து பாருங்க, அந்த மாதிரி போடாதனாலதான் இந்த குட் எனர்ஜி அட்ராக்ட் பண்றதுக்கு, அதாவது நேர்மறை ஆற்றல்களை வீட்டுக்குள்ள அழைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சவுண்டு ஒலிபெருக்கி கருவிகள்லாம் போடுறாங்க பாத்தீங்களா? காத்தடிச்சா டிங் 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 டிங்னு அடிக்கிறது, அதெல்லாம் அதெல்லாம் ஏன் போடுறாங்க?
ஆமா ஆமா. ஆஹ்
அந்த காலத்துல அதெல்லாம் இருந்துச்சா?
இல்ல, கொலுசு சத்தம் கேக்கும், மெட்டி சத்தம் கேக்கும், வளையல் சத்தம் கேக்கும்.
இல்ல அம்மா. ஆமா, நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது கூட இருக்காது.
ஆமா, வளையல் சத்தம் கேக்கும்.
ஆமா, இப்ப ஆமா
ஒரு குட்டி குழந்தை வீட்டுல இருந்தா முத வந்து முத்து வச்ச கொலுசு போடுவாங்க.
ஆமா, ஜல் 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 ஜல்னு.
அப்புறம் நடக்கும்போது ஜல் ஜல்னு ஜிலேபி கொலுசு போடுவாங்க.
ஆமா ஆமா,
சோ இப்ப இப்பெல்லாம் அந்த கொலுசுல கூட சவுண்ட் இல்லாம அந்த முத்து மட்டும் வைக்கிற மாதிரி.
சிம்பிளா டீசெண்டா வெறும் மெலிசா ஒண்ணு போட்டுக்கிறாங்கம்மா.
ஆமா,
ஆக்சுவலி என்னன்னா வீட்டுல வந்து சவுண்ட் இருந்துட்டே இருந்தா மகாலட்சுமி வாசம். அதனாலதான் இப்ப சவுண்ட் இல்லாதனால அந்த மாதிரி செயற்கையா வந்து ஒலி வீசுற, அதாவது ஒலி பொருந்துற கருவிகள்லாம் போடுறாங்க.
கண்டிப்பா.
காத்தடிக்கும் போது அது டிங் டிங்னு சவுண்ட் அடிக்குது, வாசத்துக்காக, மகாலட்சுமி வாசத்துக்காக. ஆக்சுவலிமா இந்த வளையல் போட்டுட்டு இப்போ ஒரு சுமங்கலி பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா, கண்ணாடி வளையல் போடாம நீங்க சொன்ன மாதிரி புருஷனுக்கு பரிமாற கூட கூடாது. ஏன் சாப்பாடு போடக்கூடாது?
சாப்பாடு போடக்கூடாது.
அதை வந்து ஒரு பெரிய அமங்கலமா கருதுனாங்க, ஒரு அமங்கலமா கருதுனாங்க.
ஆஹ் ஓ ஓ
அதனால அது வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானா? உண்மைதான். ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா வளையல்ல நிறைய வளையல் இருக்கு.
ம்.
மகாலட்சுமி வாசம் பொதுவா தங்க வளையல் போடுவாங்க, velli valaiyal போடுவாங்க, சங்கு வளையல் போடுறாங்க, இப்ப சோழி வளையல் போடுறாங்க. இது எல்லாமே விசேஷமா. அதாவது தங்கமும் வெள்ளியும் வந்து பாத்தீங்கன்னா சாட்சாத் மகாலட்சுமியோட சுரூபம், வெள்ளி வந்து குபேரனோட சுரூபம். இந்த சங்கு வளையலும் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி சுரூபம் தான் சொல்றாங்க. ஏன்னா ஆஹ் இந்திராணி தாயார் மகாலட்சுமி தேவலோகத்துல இருக்க அத்துணை மங்கை மங்கைகளும் சங்கு வளையல் போட்டிருக்காங்களாம்.
சங்கு வளையல்ல அந்த பெங்காலிஸ் போட்டிருப்பாங்களே, ஒரு ஒயிட் கலர்ல ஒரு வளையல், அது காளி காளி கையில கூட இருக்கும்.
ஆமா ஆமா, சங்கு இருக்கு இல்லம்மா.
ஆ ஆ
ஆமா ஆமா, பெங்கால்ல வந்து நிறைய இடத்துல இருக்கும். அது வந்து ஒரு குடிசை தொழிலாதாம்மா இருக்கு பெங்கால்ல.
ஓகே.
அது வந்து டக்கு டக்குன்னு உடஞ்சுடனால கொஞ்சம் காஸ்ட்லி. அதுல நிறைய ஆர்டிபிஷியலும் வந்துருச்சு. ஆனா ஒரிஜினல் சங்கு வளையல் வந்து ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி சங்கு வளையல் போடுறது.
ம் ம்.
ஆனாம்மா எந்த வளையல் போட்டாலும் நடுவுல கண்ணாடி வளையல் அப்படின்றது கண்டிப்பா போடணும்.
கண்டிப்பா இருக்கணும்.
ஆமா, கண்ணாடி வளையல் கண்டிப்பா ஒண்ணும்.
ம்
அது எதுக்குன்னா ஒண்ணு அந்த சத்தத்துக்கு, இன்னொன்னு மங்களத்துக்கு, இன்னொன்னு மகாலட்சுமியோட வாசத்துக்கு.
ம் ம்.
அந்த கண்ணாடி வளையலும் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்து இப்ப ஒரு டசன் நம்ம வளையல் வாங்கினா கூட வளையல்காரங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு வளையல் போடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
பாத்துருக்கீங்களா நீங்க?
அது ஏன் நாம ஒத்தப்படையில தான் போடணும். அதாவது ஒரு டசன் ரெண்டு டசன் அப்படி போடக்கூடாது, ஒத்தப்படையில போடணும்.
ம்.
பதிமூணு வளையல், ஆஹ் இருபத்தி அஞ்சு வளையல் அப்படிதான் போடணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வலது கையை விட இடது கையில ஒரு வளையல் அதிகமா இருக்கணுமா. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, இடது கையில ஒரு ஒரு வளையல் அதிகமா இருக்குன்னா அதனோட புருஷன் வந்து அது சொல் பேச்சை கேட்பானா, அப்படி ஒரு ஐதீகமும் உண்டு.
அச்சச்சோ! இந்த காணொளி பாக்குற எல்லாரும் வந்து இடது கையில ஒரு வளையல் அதிகமா போட்டுக்கோங்க.
எக்ஸ்ட்ராவா போடு. ஆஹ் அதே மாதிரிமா வளையல் வந்து ஒத்தையில ஒரே ஒரு வளையல் போடுறாங்க பாத்தீங்களா.
ஆமா ஆமா.
இப்ப பெருசா அந்த காப்பு மாதிரி எல்லாம் போடுறாங்க, ஆஹ் கடா மாதிரி போடுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி போடக்கூடாது.
கடா கடா மாதிரி. ஆ சரி
ரெட்டை போடணும். அதாவது ஒரு வளையல் தனித்து போடக்கூடாது, ரெண்டு ரெண்டுக்கு மேற்பட்ட வளையல்கள் தான் போடணும்.
சரி.
கரெக்டா ரெண்டும் போடணும்.
சோ எண்ணிக்கை அதிகமா இருக்கணும். சரி சரி.
அன்னைக்கு எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்கம்மா, இந்த வளையல்ல வந்து இந்த உடஞ்சி இருக்கு பாத்தீங்களாம்மா, கண்ணாடி வளையல் உடஞ்சிட்டு இருக்கும் பாத்தீங்களா. அந்த உடஞ்ச வீர்ல விட்டு இருக்குன்னா அந்த வளையல் போடக்கூடாது போடக்கூடாது.
போடக்கூடாது. ம்.
ஏன்னாம்மா கண்ணாடி வளையல் போடும்போது ஒரு வயசுக்கு அந்த பொண்ணு மென்சஸ் டைம்ல எல்லா நேரத்துலயும் கண்ணாடி வளையல் போடும்போது அது வந்து ஒரு ரக்ஷை கவசமா இருந்து காப்பாத்துதான்.
ஓ, kannadi valaiyal.
தீய சக்திகள் வந்து உடம்புல ஊடுருவாம பாக்குறதுக்கு கண்ணாடி வளையல் ஹெல்ப் பண்ணுமா.
ஓகே.
பொதுவா ஜென்ரலா வந்து கிராமத்துல சொல்லுவாங்க பாத்தீங்களா, மென்சஸ் டைம்ல கருப்பு கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அது வந்து ரக்ஷையா இருந்து காப்பாத்துமா.
ஓகே.
ஆனா அதுவே உடஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த அந்த உடைஞ்சு இருக்க இது கேப் வழியா தீய சக்திகள் உடம்புல ஊடுருவுமா, அதனால உடஞ்சி போடக்கூடாது அப்படின்றாங்க.
ம் ம்.
அதே மாதிரி பாருங்கம்மா, கண்ணாடி வளையல் இப்போ பொதுவா வந்து எல்லாரும் எல்லா கலர் வளையலும் போடுறாங்க. இப்ப நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் மேட்சா போடுவேன் கண்ணாடி வளையல்.
நானும் தான்.
போடல, நீங்களும் போடுவீங்க.
ஆமா.
ஆமா போடலாம், தப்பு இல்லை. ஆனா ஜென்ரலா வந்து நிறைய விசேஷமானதா சில கலர் சொல்றாங்கம்மா. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு சிவப்பு, ரெட்டு, நல்ல ரெட்டு அம்பிகைக்கு ரொம்ப விசேஷமா, அம்பிகைக்கு பிடிச்ச கலரா, அம்பிகையினோட கடாட்சம் இருக்குமா.
ரெட்டு. சரி.
அதே மாதிரி ஜாதகத்துல செவ்வாய் சரியில்லை, செவ்வாய் பகவான் இருக்கார் பாத்தீங்களாமா, அவர் சரியில்லைன்னா சிவப்பு போடும்போது அவர் பிரீத்தி ஆகுறாராம்.
ஓ
சோ இத்தனை விசேஷம் இருக்கு அந்த சிவப்பு கலர் வளையலுக்கு.
சரி.
ஓகேங்களா?
ஓகே.
அதுக்கப்புறம் பச்சை கலர் வளையல்.
ம்.
பச்சை கலர் வளையல் வந்து பாத்தீங்கன்னா குபேரனோட வாசம், குபேரனுக்கு ரொம்ப பிடிச்ச கலர். அதே மாதிரி ஜாதகத்துல புதன் பகவான் சரியில்லை அப்படின்னா இப்ப பிள்ளைங்க வந்து சரியா படிக்க மாட்டேங்குது, ஸ்கூலுக்குலாம் கரெக்டா போக மாட்டேங்குது அப்படின்னா அந்த புதனை பிரீத்தி பண்ற மாதிரி நிறைய விஷயம் செய்யணும்.
ஆ.
அதுல பிள்ளைங்களுக்கு பச்சை கலர் கண்ணாடி வளையல் போட்டு விட்டுறதும் ஒண்ணு. நிறைய விஷயம் இருக்கு.
ஓ ஓ.
உன்னை இப்ப இதுல கமெண்ட்ல கேட்பாங்க, பச்சை கலர் வளையல் போட்டா புள்ள நல்லா படிக்குமா அப்படி இல்லை.
ஆ.
நிறைய விஷயம் நம்ம செய்யறோம், அதுல இதுவும் சேர்த்து செய்யணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? அந்த மாதிரி.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோஸ் கலர், குலாப் கலர்னு சொல்லுவாங்கம்மா, குலாப் கலர் அது வந்து அந்த பெங்களூர் ரோஸ் கலர், ஆஹ் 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 அந்த மாதிரி அந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிரியமான கலரா.
குலாப் கலர். ஆ. பட் பட்டு ரோஸ், அந்த டேபிள் ரோஸ்ன்னு ஒண்ணு வரும், அந்த அந்த கலர். ஆ.
தேவலோகத்துல இருக்க அப்சரஸ் வந்து, அப்சரஸ்னா அப்சரஸ் மெயின் அந்த ட்ரெஸ் போடுறது, அந்த கலர் போடுறது இல்ல. அந்த அப்சரஸ் கீழே இருக்க தேவலோக மங்கையர்கள் எல்லாமே குலாப் கலர் போட்டிருப்பாங்களாம்.
ஓஹோ.
சோ அதனால அந்த குலாப் கலர் வந்து மகாலட்சுமிக்கு அதீத பிரீத்தியான கலரு. அதனால அந்த குலாப் கலர் வளையல் போடும்போது என்னன்னா மகாலட்சுமியோட வாசம் இருக்குமா வீட்டுல. இப்ப நான் கூட வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு, லட்சுமி குபேர பூஜை, தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே லட்சுமி பூஜை ஸ்டார்ட் பண்ணுவோமா.
சரி, ஓகே.
அந்த லட்சுமி பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வைப்போம்னா, ஒரு குலாப் கலர் லிப்ஸ்டிக், அந்த குலாப் கலர் கண்ணாடி வளையல், அந்த கண்ணாடி வளையல் வந்து பிளெயினா வைப்பேன், கோல்டு விக்ஸ் வைக்க மாட்டேன்.
ஆமா.
ஓகேங்களா? அது வைப்பேன். அதுக்கப்புறம் மை, ஐலேஷஸ், ஐப்ரோ பென்சில் இத்தனையும் வைப்போம்.
கண்ணாடி.
ஆமா, கண்ணாடி எல்லாமே வைப்போம்.
ஆமா.
மஞ்சள், குங்குமம், இந்த ஒப்புனை பொருள்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்லம்மா, அந்த மேக்கப் ஐட்டம்ஸ் அத்தனையும் வைப்போம். அது எதுக்குன்னாமா அது அவளுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால.
ம் ம்
ஸோ அந்த அந்த மாதிரி வளையல் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும், அது வைக்கணும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இந்த ஊதா கலர் வளையல் சொல்லுவாங்க பார்த்தீங்களாம்மா, purple colour.
Purple colour, blue purple.
Purple colour இல்லப்பா, பர்பிள் வேற ப்ளூ வேற வரும்ல.
ஆ
இந்த பர்பிள் வந்து பாத்தீங்களான்னா நம்ம சிந்திக்கிற திறன் அதிகமாகுமா பர்பிள் கலர் லேடிஸ் வந்து போட்டோம்.
ஓ, இந்த பர்பிள்னாலே இந்த டிசம்பர் பூ இருக்கிற கலராக்கா?
அதுதான் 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 அந்த பர்பிள் கலர் வந்து பாத்தீங்கன்னா சிந்தனை திறன் அதிகமாகுமா, முடிவெடுக்கும் திறன் அதிகமாகுமா.
சரி, ஓகே. ம்.
அந்த வெந்தய கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றியின் அடையாளமா.
ஓ, ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொன்று இருக்கு.
ஒவ்வொரு கலருக்கும் ஒண்ணு இருக்குமா. அதே மாதிரி மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா மங்களம் அப்படிம்பாங்க.
ஓகே.
நல்ல மஞ்சள் கலர் வளையல், மாம்பழ கலர் வளையல், மஞ்சள் கலர் வளையல் எல்லாம் போடுறாங்க பாத்தீங்களா, அது மங்களமா. சோ இந்த மாதிரி அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெள்ளை கலர் வளையல் வந்து சரஸ்வதியினோட கடாட்சமா. அதே மாதிரி சூரியன் சரியில்லை, சுக்கிரன் சரியில்லை, சூரியனை பிரீத்தி பண்ணணும், சுக்கிரனை பிரீத்தி பண்ணணும்னாலும் வெள்ளை கலர் வளையல் போடலாம். இப்ப நீங்க ப்ளூ கலர் வளையல் கேட்டீங்க. இந்த ப்ளூ கலர் வளையல் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானை பிரீத்தி பண்றதுக்கு ப்ளூ கலர் வளையல்.
ஆ ஆ
சோ ஜாதக ரீதியா ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ ஆரஞ்சு கலர் வளையல்னா சூரிய பகவானை பிரீத்தி பண்றதுக்கு, இப்படி ஜாதக ரீதியா நிறைய கலர் வந்து சொல்றாங்கம்மா. அந்த பேசிக் கலர்ஸ், அந்த பேசிக் கலர்ஸ் வளையல்லாம் போடும்போது இத்தனை கடாட்சமும் நம்மளுக்கு கிடைக்குது. நம்மளுக்கு தெரியாம நம்ம ஒரு கலரை தூக்கி போட்டுக்கிறோம்.
ஆமா.
அதுவும் என்ன தெரியுமாம்மா சொல்லுவாங்க, இப்ப இப்ப நான் வந்து நிறைய பேருக்கு பரிகாரம் எல்லாம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அம்மா, இந்தந்த கலர் இந்தந்த தேதி இந்தந்த கலர் போட சொல்லுவேன். இப்ப ஆஹ் மண்டே அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒயிட், சந்திரனோட ஆதிக்கம். ஸோ சந்திரனுக்கு பிரியமானது ஒரு ஒயிட் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா லைட் ரோஸ், அதுவும் வந்து சந்திரனுக்கு பிரியம், ஆஹ் சந்திரனுக்கு பிரியமான colour light rose colour dress, அதுக்கு மேட்சிங் எல்லாம் போட சொல்லுவேன். இப்ப செவ்வாய்க்கிழமைன்னா ஆரஞ்சு ரெட்டு போட சொல்லுவேன், புதன்கிழமைனா கிரீன் போட சொல்லுவேன், வியாழக்கிழமை அப்படின்னா கோல்டன் எல்லோ போட சொல்லுவேன், வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு ஒயிட் ரொம்ப பிடிக்கும், ஒயிட் போட சொல்லுவேன், சனிக்கிழமைனா ப்ளூ பிளாக் போட சொல்லுவேன். ஸோ இந்த செவன் டேஸ்க்கும் அந்த செவன் கலர்ஸ் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து அந்தந்த பிளானட்ஸை வந்து பசிஃபை பண்றதுக்கு, பிரீத்தி பண்றதுக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி வளையல்லையும் நாங்க சொல்லுவோம்.
ஸோ வளையலுக்கு இவ்வளோ, அதுவும் கண்ணாடி வளையல கலர் கலரா போடுறதுல இவ்வளோ விசேஷங்கள் இருக்கு.
ஆமா ஆமா
சில பேர்லாம் பார்ப்போம், எப்ப பார்த்தாலும் இந்த ரெட் கலரே போட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா போட்டிருப்பாங்க.
சில பேர் பார்ப்போம் அந்த கிரீன் கலரே போட்டிருப்பாங்க. அதுவும் அந்த வெட்டின அந்த நாட்டு வளையல்னு சொல்லுவோம், அந்த வளையல் கிட்ட மட்டும்தான் இருக்கும், ஊர்ல இருந்து கொண்டு வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா
ஸோ அவங்க கிட்ட மட்டும்தான் வாங்கி போடுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம்.
ஆமா ஆ
ஸோ வளையல்ல இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு. ஆஹ் சீமந்தம் பண்ணும்போது வந்து கலர் கலர் கலரா வளையல் போடுறாங்க. ஐ மீன் நீங்க சொன்னதை வச்சு எனக்கு தெரிஞ்சு போச்சு, எல்லா எல்லா கடவுளோட ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுக்காக அனைத்து அனைத்து பகவான கலர்ஷையும் போடுறாங்க.
ஆமா ஆ கலர்ஸையும் போடுவாங்க. ஆ
அந்த குழந்தைக்கும் போகணும், அந்த தாய்க்கும் போகணுங்கிற மாதிரி.
போனோம். ம்
ஆனா இன்றைய காலகட்டத்துல அதுவுமே கஷ்டமா இருக்குன்னு வளகாப்பு முடிஞ்ச அடுத்த நாளே அதை கலட்டி போட்டுடுறாங்க.
ம்
சோ அது சரியா?
ஆ கழட்டக்கூடாதுமா.
ஆஹ்
அதாவது குழந்தை பிறந்து பாலூட்டும் போதும் அந்த வளையல் சத்தம், அதாவது குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்க சிசு வந்துமா அந்த வளையல் சத்தத்தை தான் தாலாட்டா நினைக்கிறான். இன்னொன்னு அதனோட கேட்கும் திறன் அதிகரிக்குமா. மா எப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுபத்ரையனோட வயிற்றுல இருந்து அபிமன்யு சக்கரவியூகத்தை பத்தி கத்துக்கினாலும் அதே மாதிரிதான் வளையல் சத்தமும் நிறைய விஷயத்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கறது அந்த தாயினோட வளையல் சத்தம். இப்ப நம்ம வந்து ஆஹ் அர்ஜுனனோட கதை படிச்சிருப்போம். அர்ஜுனனோட மகன் அபிமன்யு, வீர அபிமன்யுனோட கதை படிச்சிருப்போம். அவன் வந்து பாத்தீங்கன்னா சுபத்ரையினோட வயித்துல இருக்கும் போதே இந்த சக்கரவியூகத்தை பத்தி அர்ஜுனன் வந்து சுபத்ரை கிட்ட சொல்ல, அதை அந்த குழந்தை கேட்டுக்குன்னு அப்படியே இருந்துச்சு.
சரி.
கிருஷ்ண பரமாத்மா டக்குன்னு வெளியே வர்றதுக்கான ஆஹ் ஒரு டாக்டிக்ஸை வந்து ஒரு சீக்கிரசி அர்ஜுனன் சொல்லும் போது கிருஷ்ண பரமாத்மா வாண்டட்லி கூட்டின்னு போயிடுவார்.
ஆ
ஏன்னா அந்த குழந்தை வந்து சக்கரவியூகத்துல அந்த பையன் இறக்கணும் அப்படின்றது விதி, விதியை மாத்தக்கூடாது அப்படின்னு கூட்டிட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான்மா இது வந்து குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா தாயினோட வயித்துல அதுங்க கேட்கிற முதல் சத்தம் என்னன்னா வளையல் சத்தம் கேட்கும் கேட்கும்.
வளையல் சத்தம் கேக்குமாக்கா? அது நல்லாவே. ஓகே,
குழந்தைங்களுக்கு அம்மா என்ன மைண்ட்ல மைண்ட் செட்ல இருக்காங்களோ குழந்தைங்களும் அந்த துக்கத்துல இருக்கும். அதனாலதான் இந்த ஆஹ் கரு விட்டு இருந்தாங்க தாய்மார்கள்னா சந்தோஷமா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும்ன்றது. குழந்தைங்க மென்டலி ஹெல்த்தியா இருக்குமா. ஒரு பொண்ணு வந்து பிரெக்னென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பொண்ணு நம்ம சந்தோஷமா தான் வச்சுக்கணும் குழந்தை பெத்துக்கிற வரைக்கும். அந்த பொண்ணு நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா, அந்த பொண்ணு வீட்டுல இருக்க வேலையை செய்தா செய்யலையா, அதெல்லாம் ரெண்டாவது. தாய்மை அப்படின்றது ஒரு வரம் இல்லைங்களா? ஒரு பொண்ணு தாய்மை அடைஞ்சிடுச்சு அப்படின்னாலே அது ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும், ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கணும். அப்பதான் அந்த குடும்பத்தினோட வாரிசு நல்லா ஆரோக்கியமா வரும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த வளையலும் வந்து பாத்தீங்கன்னா அழுத்தம் கொடுக்குற வளையல் போடுவாங்க. காரணம் என்னன்னா கை கால் வீக்கம் வராம இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் மெடிக்கலி அது ஒண்ணு.
ம் ம் ம்
இன்னொன்னு குழந்தைங்களோட செவி கேட்கும் திறன் அதிகமாக்கும்.
ஓகே ஓகே
அதனால அது கண்டினியூஸா போட்டுட்டு தாம்மா இருக்கணும், கழட்டி வைக்க கூடாது.
ஓகே. ஸோ வளையல்ல இவ்வளோ விஷயம் இருக்கு. இப்போ ஸ்கூலுக்கு எல்லாம் போறோம்னா வந்துட்டு இப்போ இருக்கிற காலகட்டத்துல வளையல்லாம் போடக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அப்படி இருக்க குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
ஆக்சுவலி என்னன்னா இப்ப நிறைய ஸ்கூல்ஸ் வந்து வளையல் போடக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, ஆமா கொலுசு போடக்கூடாது, இப்படி எல்லாம் சொல்றாங்க தான்.
தோடு போடக்கூடாது.
அப்படி இருக்க குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா சும்மா ஒரு இது மாதிரி இந்த சங்கு வளையல் மாதிரி சும்மா ரெண்டு வளையல் அந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சின்ன ருத்ராட்ச வளையல், இல்லைன்னா வந்து இந்த கோமதி சக்கரம் வளையல், அது வந்து பிரேஸ்லெட் மாதிரி வருமா, அந்த மாதிரி போட்டு விடலாம். ஆனா ஒரு சில ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா கை பிளெயினா இருக்கணும், அது ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமா.
ஏன்னா ஸ்கூல்ஸ் இது இருக்குல்லம்மா, அது ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஸோ கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சும்மா ஒரு கயிறு கட்டி விடலாம். கயிறு காலுக்கு ஒரு கயிறு, கொலுசு போடக்கூடாதுன்னு போது அந்த காலுக்கு திருஷ்டி கயிறு, கைக்கு வந்து பாத்தீங்கன்னா தாயார் அம்பிகையினோட காலடியில வச்சு நம்ம வந்து பூஜை ஏதாவது அபிராமி அந்தாதி ஒரு முறை பாராயணம் பண்ணிட்டு கூட அந்த கயிறு கட்டி விட்டா அந்த குழந்தைங்களுக்கு அது பாதுகாப்பா இருக்குமா.
ஸோ அது இதுல பாதுகாப்பும் இருக்கு, வளையல்லையும் பாதுகாப்பு இருக்கு.
கண்டிப்பா வளையல் வந்து வளையல் போட்டதே பாதுகாப்புக்காக தான்.
ம்
இந்த குழந்தைங்களுக்கு வளையல் போட முடியாதுன்ற பட்சத்துல நம்ம அம்பிகை முன்னாடி ஒரு சிகப்பு கயிறு, கையிலன்னும் போது சிகப்பு கயிறு, கால்லன்னும் போது கருப்பு கயிறு, அதுவும் வந்து வெறுமனே கட்டி பிரயோஜனம் இல்லம்மா. அம்பிகை முன்னாடி ஏதாவது ஒரு மந்திர உபாசனை பண்ணிட்டு கட்டினா அந்த குழந்தைங்களுக்கு அது பாதுகாப்பா இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி போடலாம்.
வளையல்ல வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு சுமங்கலி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு வயசு பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு குட்டி குழந்தை பாலாம்பிகை மாதிரியான ஒரு குட்டி குழந்தையா இருந்தாலும் சரி, கையில வளையல் போட்டிருக்கணும்.
உம் போட்டு
சயின்டிபிக்கலாவும் நல்லது, நம்ம ஐ மீன் நம்ம வளையல் ஸ்பிரிச்சுவலாவும் நல்லது, பாதுகாப்பு வளையம் மாதிரின்னு சொல்றீங்க.
ஸ்பிரிச்சுவலாவும் நல்லது. ஆமா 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 ஆமா
ஸோ வள அதனாலதான் பெரியவங்க எல்லாம் முன்னோர்கள்லாம் வளையல் கண்டிப்பா போட்டே ஆகணும் அப்படிங்கறது நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம்
தொடர்ந்து இது ஒரு மக்க ஒரு ஒரு நேயர் கேட்டதுதான், வளையல் வளையலை பத்தி சொல்லுங்க, வளையல் போடணும்னா எவ்வளோ, வளையலை பத்தி எங்களுக்கு கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னதான். இது போல வளையல் மட்டும் இல்லாம கொலுசு எதுக்கு போடுறோம், மெட்டி எதுக்கு போடுறோம், நெத்தியில எதுக்கு பொட்டு வைக்கிறோம், கண்ணுல எதுக்கு மை போடுறோம், கழுத்துல எதுக்கு செயின் போடுறோம், இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்ம மக்களுக்கு தெளிவா சொல்வோம்.
ம் பொட்டு வைக்கிறோம்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.